வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பதவி விலகும் காவல்துறை தலைவர் சப்தாய் அரசியல் மயமாக்கல் காரணமாக பதவியிலிருந்து விலகுவதாக தகவல். மொசாட் CIAயின் முறியடிக்கப்பட்ட 79 திட்டங்கள் ஈரான் அதிரடி. தாக்கிய கவுதிகள் எரியும் இஸ்ரேல். அமெரிக்காவில் அரசியல் வன்முறைக்கு இடமில்லை, ட்ரம்ப் மீதான தாக்குதலுக்கு பைடன் கண்டனம். காசா யுத்த எதிர்ப்பு தாக்குதலை ட்ரம்ப் மீது மேற்கொள்ளப்பட்டுள்ளது, ஆஸ்திரேலியா தெரிவிப்பு. புதிய பொருளாதார சீர்திருத்தத்துடன் சீனா அதிபர் ஆலோசனை. இஸ்ரேலின் காவல்துறை தலைவர் பதவி விலகுவதாக தெரிவித்துள்ளார். வெளியேறும் இஸ்ரேல் காவல்துறை தலைவர் கோபி ஷப்தாய் சட்ட அமலாக்க அமைப்பை அரசியலமைப்பாக மாற்றுவதற்கு எதிராக தான் பதவி விலகுவதாகவும் தேசிய பாதுகாப்பு மந்திரி இடாமர் பென்கிவிரின் நடத்தையை நேரடியாக பெயரிடாமல் குறிப்பிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையை மேற்பார்வையிடும் பென்கிவிர் விழாவிற்கு அழைக்கப்படவில்லை. காவல்துறையை அரசியல் ரீதியாக மாற்றுவது தடை செய்யப்பட்டுள்ளது. அதனால்தான் நாங்கள் பொது அங்கீகாரத்தை இழக்கின்றோம் மற்றும் இருப்பதற்கான உரிமையை இழக்கின்றோம் என்று ஷப்தாய் தனது உரையில் கூறினார். கலந்து கொண்டு அதிகாரிகளான netanyahu மற்றும் ஜனாதிபதி ஐசாக் ஹெர்சாக் ஆகியோரிடம் உரையாற்றினார். முன்னதாக விழாவில் நாங்கள் ஒரு தொழில்முறை அமைப்பாகும், அதன் வேலை குடிமக்களின் நலன் மற்றும் பாதுகாப்பை பாதுகாப்பது ஆகும். காவல்துறைக்கு தீங்கு விளைவிக்காதீர்கள், அரசியல் உரையாடலுக்கு வெளியே விட்டுவிடுங்கள். இந்த உரையாடல் நிறுவனத்தை பலவீனப்படுத்துகின்றது மற்றும் அதன் இலக்குகளை அடைவதற்கான அதன் திறனை பாதிக்கும் என தெரிவித்துள்ளார். வெளிச்செல்லும் தலைவர் ஒரு அமைதியற்ற உணர்வுடன் தனது பதவியிலிருந்து விலகுவதாக கூறுகிறார். அட்டர்னி ஜெனரல் பென்கிவிர் அடுத்த காவல்துறை தலைவர் அவ்ஷலோம் பீல்டுக்கு தேர்வு செய்யப்படுவது குறித்து கவலைகளை எழுப்பியுள்ளார். ஈரானின் பாதுகாப்பு சீர்குலைக்கும் 79 மொசாட் மற்றும் CIAயின் திட்டங்களை ஈரானிய உளவுத்துறை அதிகாரிகள் முறியடித்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. ஈரானின் இந்த நடவடிக்கையில் 560 ஆயுதங்கள் மற்றும் 42,000 தோட்டாக்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதுங்கியிருந்த தாக்குதலில் ஏராளமான செயல்பாட்டாளர்கள் காயமடைந்ததாகவும் மற்றும் டஜன் கணக்கானவர்கள் கைது செய்யப்பட்டனர் எனவும் அந்த நாட்டு உளவுத்துறை அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. இஸ்ரேல் ராணுவத்தின் ஈலாட் ராணுவ முகாம்கள் மீது நீண்ட தூர ஏவுகணைகளை கொண்டு தாக்குதலை நடத்தியுள்ளதாக கவுதிகள் தெரிவித்துள்ளனர். இந்த தளம் மீது ஏவுகணைகள் விமானங்கள் ஊடாக கூட்டு தாக்குதலை மேற்கொண்டதாக அந்த அமைப்பு அறிவித்துள்ளது. வடக்கு இஸ்ரேல் பகுதிகளை இலக்கு வைத்து இடைவிடாது தொடர் தாக்குதல் இடம்பெற்றுக் கொண்டிருக்க கிஸ்புல்லா படைகளுக்கு ஆதரவு தாக்குதலாக தற்போது ஏமன் படைகளும் தமது பங்குக்கு தாக்குதலை நடத்தி கொண்டுள்ளனர். இவர்களது இந்த இடைவிடாத தாக்குதலினால் மிக பெரும் சேதங்களும் இழப்பும் இஸ்ரேலிய படைகளுக்கு ஏற்பட்டுள்ளது. காசா பகுதி மீது தரைவழி ஊடாக பாரிய பணி நடவடிக்கையை மேற்கொண்டு வரும் இஸ்ரேலிய படைகளை எதிர்த்து தற்போது பாலஸ்தீனம் காசா மக்கள் விடுதலை அமைப்பினர் கடும் தாக்குதலை நடத்தி கொண்டுள்ளனர். இந்த வீரமிகு வழிமறிப்பு தடுப்பு தாக்குதலினூடாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவத்தினருக்கு மிக பெரும் இழப்பினையும் சேதங்களையும் ஏற்படுத்தி வருகின்றனர். 9 மாதங்களாக நீடித்து செல்லும் இந்த யுத்தத்தில் காசா மக்கள் விடுதலை போர் படைகளுக்கு இடையில் இடம்பெற்ற யுத்தத்தில் சிக்கி 38,000க்கும் மேற்பட்ட மக்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். அத்தனை மக்களும் இராணுவத்தின் வன்கொடுமை தாக்குதல் ஊடாகவே பலியாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. குடியரசுக் கட்சி வேட்பாளரும் அமெரிக்க முன்னாள் அதிபருமான டொனால்டு ட்ரம்ப் மீதான தாக்குதலுக்கு அந்த நாட்டு ஜனாதிபதி ஜோ பைடன் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் அரசியல் வன்முறைக்கு இடமில்லை என்றும் பாதுகாப்பு அதிகாரிகளிடமிருந்து இச்சம்பவம் குறித்து அறிந்தும் இது சரியில்லை என்றும் கண்டிக்கத்தக்கது என்றும் ஜோ பைடன் கூறியுள்ளார். விரைவில் ட்ரம்புடன் பேசுவேன் என்று கூறிய பைடன் அவர் பத்திரமாக இருப்பதை அறிந்து நிம்மதியடைந்ததாக கூறினார். மேலும் ட்ரம்பின் குடும்பத்தினர் மற்றும் பேரணியில் கலந்து கொண்ட அனைவரின் பாதுகாப்பிற்காக பிரார்த்திக்கின்றோம் என்று கூறினார். இதுபோன்ற சம்பவங்களை கண்டிப்பதில் முழு நாடும் ஒன்றிணைய வேண்டும் என்று பைடன் கூறினார். இதனிடையே அமெரிக்க துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் ட்ரம்ப் மீதான தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். ஜனநாயக நாட்டில் அரசியல் வன்முறைக்கு இடமில்லை என அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமா ட்வீட் செய்துள்ளார். காசா யுத்தம் தொடர்பிலான எதிர்ப்பு தாக்குதலை அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி மீது மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பேனிஸ் கண்டனம் வெளியிட்டுள்ளார். முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி துப்பாக்கி பிரயோகத்திலிருந்து உயிர் தப்பியமை நிம்மதி அளிப்பதாகவும் ஆஸ்திரேலிய பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது மன்னிக்க முடியாத தாக்குதல், ஜனநாயக செயற்பாடுகளில் வன்முறைக்கு இடமில்லை. காசா யுத்தம் தொடர்பில் ஆஸ்திரேலிய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் அலுவலகங்களுக்கு வெளியே ஆர்ப்பாட்டங்கள் அதிகரிப்பதையும் ட்ரம்ப் மீதான தாக்குதலையும் அமெரிக்கா மிக அவதானத்துடன் கையாள வேண்டும். இவ்வாறான சம்பவங்களை எந்த தயக்கமுமின்றி எதிர்க்க வேண்டும். மேலும் நாங்கள் காரசாரமான விவாதத்தின் அளவை குறைக்க வேண்டும். சொல்லாட்சியை அதிகரிப்பதன் மூலம் எந்த பயனும் கிட்டப்போவதில்லை என்று ஆண்டனி அல்பேனிஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். சீனாவின் பொருளாதார செயல்பாடுகள் சற்று மந்தமாகியுள்ளதால் அடுத்த புதிய பொருளாதார சீர்திருத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள அந்த நாடு முடிவெடுத்துள்ளது. இதற்கான அந்த நாட்டு அதிபர் ஜின்பிங் தலைமையில் பொருளாதார ஆலோசனைக் கூட்டம் இன்று தொடங்கி 4 நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. உலகில் இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொண்டுள்ள சீனாவின் கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு பொருளாதார மந்தநிலை ஏற்பட்டுள்ளது. பொருட்கள் சேவைகளுக்கான தேவை குறைந்ததும் சர்வதேச அளவில் நிலவும் நிச்சயமற்ற சூழலும் தான் சீனாவின் பொருளாதாரம் மந்தமடைய முக்கிய காரணமாக உள்ளது. இதில் சீனாவில் ஆளும் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய குழுவின் அனைத்து 376 உறுப்பினர்களும் பங்கேற்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்கால நவீன தொழில்நுட்பங்களை திறம்பட பயன்படுத்தி நாட்டை வேகமாக முன்னேற்றும் வகையில் பொருளாதார சீர்திருத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. சீனாவின் இந்த நடவடிக்கையை உலகமே ஆவலுடன் எதிர்பார்க்கின்றது. ஏனெனில் உலகின் பல்வேறு பொருட்களின் உற்பத்தி மையங்களில் ஒன்றாக திகழும் சீனாவில் மேற்கொள்ளப்படும் பொருளாதார சீர்திருத்தங்கள் அனைத்து நாடுகளிலும் எதிரொலிக்க வாய்ப்புள்ளது. அதிபர் ஜி ஜின்பிங் தலைமையில் நடைபெறும் பொருளாதார சீர்திருத்த ஆலோசனைக் கூட்டத்தில் உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் சீன நிறுவனங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து ஆராயப்பட இருக்கின்றது. முக்கியமாக சீன தயாரிப்பு நவீன மின்னணு பொருட்கள், மின்சார வாகனங்கள் ஆகியவற்றிற்கு அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதித்துள்ளன. இது தொடர்பாகவும் கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட இருக்கின்றது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.